வணக்கம். இப்போ நாம பார்க்க போறது நீங்க நினைச்ச நல்ல காரியம் நடந்தேறாமல் இருந்திருக்கும், ஒரே தடுங்கல்களை இருந்திருக்கும், அவற்றிற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள், அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். சில வீடுகளில் எல்லாம் பார்த்தால் சுபகாரிய தடை இருக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடந்தே பல வருடங்கள் ஆயிருக்கும். திருமணத்திற்காக திருமண வயதோடும் திருமண வயதை கடந்தும் ஆண் பெண் இருப்பாங்க. திருமணம் ஆனவர்களுக்கு பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. இப்படி ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் தடைப்பட்டிருக்கிறது என்றால் அந்த குடும்பத்திற்கு ஏதோ ஒரு பிரச்சனை, தோஷம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். வீட்டில் இருப்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக தோஷம் இருக்கலாம். வீட்டில் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலின் தாக்கமும் இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஒரு குடும்பம் விடுபட வேண்டும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்வது? இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுடைய வீட்டில் அடுத்தடுத்த நல்லது நிச்சயம் நடக்கத் தொடங்கிவிடும். சுப காரியம் நடக்க நாம என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். பெரும்பாலும் எல்லோர் வீட்டு பூஜை அறையிலும் காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் காலையில் ஆறிலா மணிக்கு வீட்டிலிருக்கும் பெண்கள் ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சதிரி போட்டு அந்த நல்லெண்ணெயில் மூன்று டைமண்ட் கற்கண்டுகளை போடுங்க. பிறகு விளக்கு ஏற்றுங்கள். டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு ஒரு வீட்டில் தினமும் காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றி இறை வழிபாடு செய்யும் போது அந்த வீட்டில் இருக்கும் கசப்பான கஷ்டங்கள் நீங்கும். இனிப்பான இன்பமான நிறைய நல்லது நடக்கத் தொடங்கிவிடும். ஜாதக கட்டத்திலேயே தோஷம் இருந்தாலும் அதையெல்லாம் தகர்க்கக்கூடிய சக்தி இந்த விளக்கு வழிபாட்டிற்கு இருக்கிறது. யாருக்கு பிரச்சனை இருக்கிறதோ அவர்களை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதிலும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த விளக்கு ஒன்று மணி நேரம் காலை நேரத்தில் எரிந்தால் போதும். வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது, தினம்தோறும் இந்த வழிபாட்டை அப்படியே தொடர வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கில் இருக்கும் டைமண்ட் கற்கண்டு கரையும் வரை அதே டைமண்ட் கற்கண்டே பயன்படுத்தலாம். தினமும் அந்த கற்கண்டை மாற்ற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் தினமும் காலையில் ஆறு மணிக்கு விளக்கை ஏற்றிவிட வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Jothida Alangaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.